மற்றும் ஒரு ஆணவ கொலை சம்பவம் நம் தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கிறது. அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. திருநெல்வேலி மக்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆணவ கொலைக்கு அஞ்ச மாட்டார்கள், தயங்க மாட்டார்கள். அவர்களே சொல்லும் வார்த்தையே அதுதான். எங்களிடம் அண்ணனோ தம்பியாக பழகிவிடுங்கள், காதலில் நீங்கள் உறவு கொண்டால் நாங்கள் சும்மா விடமாட்டோம் என்று பயமுறுக்குவார்கள். இதுதான் திருநெல்வேலியோட ஸ்டைலு. அதைத்தான் திரும்பவும் ஒரு ஆணவ கொலை செய்திருக்கிறார். திருநெல்வேலி பொண்ணு, வேற ஊர்ல இருந்து ஒரு பையன். இது ஜாதி மதம் பார்க்காமல் காதல் 9 வருடங்களாக காதலித்து வந்தனர். அவர்களுக்குள் ஈடுபாடுகளுக்குள் அவர்களுக்குள் காதல் அலைமோத வீட்டுக்குள் ஆங்காங்கே சில நேரங்களில் விலக்கி இருக்கிறார்கள், அதை இது பண்ணிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் காதல் விஷயத்தில் கேட்கவில்லை. ஆனால் காதலில் ஒரு காலத்தில் ஒரு வயதை தாண்டிவிட்டால் அவர்களை பிடிக்க முடியாது என்பது நம் இந்திய சட்டத்திலும் இடம் இருக்கிறது. 18 வயதுகளை தாண்டிவிட்டால் அதை எடுக்க வேண்டிய முடிவுகளும் அவர் இருவர் கையிலும் இருக்கிறது. இருவர்தான் காதலித்தார்கள். நீங்கள் ஒருவரை வெட்டி கொலை செய்தீர்களே, அதற்கான காரணம் என்ன? அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.
அனைவருக்கும் வணக்கம். காதலித்து திருமணம் செய்தால் ஜாதி மதம் பேதம் பார்த்து ஆணவ கொலை செய்வது நம் தமிழ்நாட்டின் அங்கமாக நமக்கு இப்போது பார்க்கப்படுகிறோம். தமிழ்நாட்டில் இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் பல மாநிலங்களில் சில இடங்களில் சில மாவட்டங்களிலும் நடப்பது ஒரு இயல்பு. அதில் முக்கியமாக நமக்கு பார்க்க போனால் திருநெல்வேலி இதுக்கு கெடுபுடியான ஒரு ஊர் அப்படி என்று நமக்கு சொல்வோம். கெடுபுடி அதாவது திருநெல்வேலியில யாரையும் ஒரு பெண்ணை நமக்கு காதலித்து விடக்கூடாது, அவர்கள் ஆணவ படுகொலை செய்வார்கள் என்பது உண்மை. அப்பேற்பட்ட மனிதர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனித ஜென்மங்கள் இடையில் நமக்கு ஏன் ஒரு காதல் ஒரு விளக்கு வீதியாக இருக்கிறது என்று நமக்கு சிந்திக்க வைக்கிறது. நீ காதலித்த பிறகுதானே உனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இடங்கள் நமக்கு தேவையில்லை. ஆனால் காதலுக்கு அந்த விஷயங்கள் புரியாதே. அப்படித்தான் சிந்திச்சு இந்த விஷயத்தில் இவர்கள் காதலித்து வந்தனர் 9 வருடங்களாக. அப்படி காதலித்து வந்த 9 வருடங்கள் நீங்கள் ஆணவ கொலை, அவமான கொலை என்று நீங்கள் செய்தால் இருவரை தான் கொன்றிருக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையை காக்க வைத்து எங்கிருந்தோ வந்த ஒருவனை வெட்டி கொலை செய்வதில் என்ன நியாயம்? சட்டத்தில் இது ஒரு இடம் இருக்கிறதா? இல்லை. நீ கொலை செய்துவிட்டு அவ்வளோ துணிச்சலோட காவல் நிலையத்தில் உன்னுடைய இதை நான் கொன்று விட்டேன் என்று நீ அப்ரோராகி அங்கே சரணடைஞ்சால் எல்லாம் முடிந்து விட்டதா? இதுதான் நம்முடைய ஆட்சிகளா என்று நம்மளை பல நிமிடங்கள் சிந்திக்க வைக்கிறது. அதுவும் உங்க வீட்டு பொண் வந்து காதலித்தவள் வந்து அவன் வந்து சும்மா வேலை வெட்டி இல்லாத ஒரு பையன் கிடையாது. ஐடி வேலை, மாசம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பையனை தான் நீங்கள் வெட்டி சாய்த்திருக்கிறீர்கள். இதை விட உங்களுக்கு வாழ்க்கை என்ன ஒரு வாழ்க்கையாக இருக்க போகிறது? நீங்கள் குடும்ப நலனுக்காக வாழ்கிறீர்களா இல்லது ஜாதி மதம் பேதம் பார்த்து வாழ்கிறீர்களா என்று நம் சமுதாயத்தில் சில விஷயங்களை சுட்டிக்காட்டாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இங்கே அந்த மாதிரி திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, சம்பளம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு ஏற்ற சாதியைத்தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுப்போம் என்று சில வரைமுறைகளை இன்று வரை மாற்ற முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் திருநெல்வேலி தான். அதற்கு காரணம் சொல்ல வேண்டும். திருநெல்வேலியில் அப்படி இருக்கிறது. ஜாதி மதம் பேரம் பார்த்து இவன் குறைந்த ஜாதி கூர்ண ஜாதி என்று பார்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை ரெடி பண்றீங்க, இது பண்றீங்க. உங்க வீட்டு பெண்களை காதலிக்க கூடாது, அது கல்யாணம் வரைக்கும் சொல்லக்கூடாது என்பதற்கான பல மாற்று கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். பல சினிமாவுகளும் அதை போன்ற கருத்துக்களையும் சொல்கிறது. அதுவும் உங்கள் காதில் கேட்கவில்லையா? அல்லது திருநெல்வேலியில் இருக்கும் மக்கள் வந்து சினிமாவை பார்ப்பதில்லையா? எப்படித்தான் நீங்கள் என்னைக்குத்தான் திருந்த போகிறீர்கள்? இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நீங்க சும்மா விடுறதுக்கும் அதை சேர்த்து வைப்பதற்கும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இப்படி காலம் பதில் சொல்லாத சில இடங்களில் இப்படிப்பட்ட ஆணவ கொலைக்கு அவனை நமக்கு சும்மா விடக்கூடாது. ஆணவ கொலைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஏன்னா சட்டத்துல நிறைய இடம் இருக்கு. சட்டம் மீண்டும் மீண்டும் ஓட்டை என்பதை நிரூபிக்க கூடாது. இந்த ஆணவ கொலை செய்தவனுக்கு கடுங்கால ஒரு தண்டனை கொடுத்தால் மீண்டும் இந்த கொலைகளை நமக்கு மீண்டும் கண்டெடுத்து அதை தடுக்க முயற்சி செய்யலாம். தடுக்கவும் இயல்பான ஒரு விஷயமாகவும் இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் ஆணவ கொலைக்கு நீங்கள் இறங்கி நிற்கிறீர்களே, துணிந்து நிற்கிறீர்களே, எந்த பயம் இல்லாமலும் இறங்கி அவரை வெட்டி கொள்ளும் உங்களுக்கு அந்த அச்சம் இல்லாமல் செய்யும் அந்த கொலைக்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறீர்கள்? இந்த விளக்கத்துக்கு மாறாக தண்டனை உறுதியாக இருக்க வேண்டும், கடுமையான தண்டனையாக இருக்க வேண்டும். இன்னும் மேலொருவன் இப்படி ஒரு கொலைகள் செய்யக்கூடாது. ஆணவ கொலை நம் தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒரு கொலை மிஞ்சக்கூடாது. நமக்கு சொல்லி சொல்லிதான் வாயும் வலிக்கிறது. ஆனால் நடந்துகிட்டு தான் இருக்கிறது அக்கிரமம், அநியாயம். தட்டி கேட்பதற்கு இங்கே நாடே இருந்தும், மக்கள் இருந்தும், சட்டம் இருந்தும், காவல் நிலையங்கள் இருந்தும், காவல் துறைகள் இருந்தும், அதிகாரிகளும் இருந்தும் எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நொடிக்குள் ஒருவனை வீட்டில் அழைத்து சமரசம் பேசி நமக்கு கல்யாண வேலைகள் எல்லாம் பார்ப்போம் என்று ஏமாற்றி பேசி வீட்டுக்கு அழைத்து சென்று அவனை வெட்டி சாய்ச்ச உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது? நீ வெட்டி இருக்க வேண்டும் என்றால் உங்க வீட்டில் இருக்க பிள்ளைதான் நீ வெட்டி இருக்க வேண்டும். அவளுதான் காதலித்தாளே, ஏன் அவனை நீ வெட்டி சாய்க்க வேண்டும்? எப்படி என்ற கருத்துக்களை தமிழ்நாட்டு இன்னை உழுக்க உழுக்க அதை நிரூபித்து வைக்கிறது. இப்பேற்பட்ட ஆணவ கொலை செய்த மிருகங்களை எல்லாம் நம்ம நாட்டுல விட்டு வைக்க கூடாது. அவனுக்காக தனி சிறையை அடைத்து இப்பேற்பட்டவனை தனிச்சிறையில் விட்டு வேடிக்கை பார்க்கணும். இவர்கள் என்ன செய்கிறார் என்று, திருந்தி வருகிறார்களா என்று அவர்களை கொடூரமாக நமக்கு செயல்படுத்த வேண்டும் என்பதை சட்டத்துக்கு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்ல புரிய வைக்க வேண்டும். அதைத்தான் நாம் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எதுவரை செல்லுமோ அதுவரை செல்லட்டும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.